ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் அன்னை உன்னை தேடி வெகு நாட்களுக்கு பிறகு தேடி வந்திருக்கிறேன். ஏனோ உனக்கு வாக்கு கொடுக்க எனக்கு மனமில்லை என்று சொல்வதுதான் உண்மை என் பிள்ளையே. காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய வாக்குகள் உன் செவிகளில் விழக்கூடாது என்றும், நல்ல காரியங்களை உன் வீட்டிற்குள் நீ செய்யக்கூடாது என்றும் தடைகள் பல இருந்து வருகிறது என் பிள்ளையே. மீறி நல்லதை நீ கைத்தொட்டால் உனக்கு பல இன்னல்களை கொடுக்க வேண்டும் என்று பல பிரச்சனைகள் உனக்காக காத்திருக்கிறது என் அன்பு பிள்ளையே. மேலும் மேலும் உன்னை நான் தேடி வந்து உன்னை சிரமத்திற்குள் ஆளாக்கக் கூடாது என்று நானும் என் நேரத்திற்காக பொறுமையாக காத்திருந்தேன். இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து உன்னை தேடி வந்திருக்கும் நான் இன்று சொல்லப்போகும் செய்தியை கவனமாக கேட்டுக்கொள். வரும் புத்தாண்டில் உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. பயந்து விடாதே. காலம் முழுவதும் பட்ட கஷ்டத்தை போல வரும் புது வருடத்திலும் நீ கஷ்டப்படுவாய் என்று நினைத்து விடாதே. காலங்கள் மாறப்போகிறது என் கண்மணியே. உன் வாழ்க்கையின் நிலை மாறப்போகிறது என் தங்கமே. மரண பயத்தால் நின்று கொண்டிருக்கும் உன் நிலை மாறப்போகிறது என் பிள்ளையே. மரண பயத்தை உனக்கு காட்டிக்கொண்டு உன் வாழ்க்கையை நரகமாக்கிக் கொண்டிருக்கும் அந்த நரகத்தை அழிக்கப் போகிறேன் இந்த அன்னை. அன்பு குழந்தையே, நான் சொல்வது என் வாக்கின் மீது சத்தியத்தான வாக்கு என்பதை புரிந்து கொள்ளின் அன்பு பிள்ளையே. இன்று உன்னை தேடி வந்திருக்கும் உன் அன்னை இனி வெறும் கையில் வரவும் மாட்டேன், உன்னை வெறும் கையில் விடவும் மாட்டேன். ஆனால் இதில் உன் பங்கும் எனக்கு தேவை என்பது உண்மை என் பிள்ளையே. மரண பயத்தால் ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு வருடம் போல கழித்துக் கொண்டிருக்கிறாய் நீ. கண்களில் உறக்கமில்லாமல் விடிய விடிய விழித்துக் கொண்டிருக்கிறாய். எந்த நிமிடத்தில் என்ன நடக்கும் என்ற அச்சத்தில் நீ மூழ்கி போயிருக்கிறாய். உன்னை மீட்டெடுக்க வந்த இந்த ஆதி பராசக்தியை மறந்து விடாதே. இந்த ஆதி பராசக்தியை வணங்க உனக்கு தடைகள் ஆயிரம் வரும். தடைகளை உடைத்தால் நலமாக வாழ்வாய். இல்லை என்றால் இருக்கும் படுகுழியில் விழ நீ தயாராகி விடுவாய் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கையில் உன்னை முடித்துவிட வேண்டும் என்று உன்னை சுற்றி கொண்டிருக்கும் அந்த தீய சக்தியை அனுப்பி வைத்தவனையும் சேர்த்து அழிக்க வேண்டும் என்றால் உன் கரத்தை நான் பிடிக்க வேண்டும்.
உறவை இழந்து, மகிழ்ச்சியை இழந்து, நிம்மதியை இழந்து, உறக்கத்தை இழந்து தவித்துக் கொண்டிருக்கும் உனக்கு அனைத்தையும் உன் கையில் கொண்டு வந்து கொடுக்கத்தான் இந்த ஆதிபராசக்தி காத்திருக்கிறேன். ஆனால் உன் வீட்டிற்குள் மிகவும் அதிகமான தடங்கல்கள் இருக்கத்தான் செய்கிறது. தீமைகள் நிறைந்திருக்கும் உன் வீட்டை சுத்தம் செய்ய அன்பு பிள்ளையே, உன் அன்னை உனக்காக காத்திருக்கிறேன். இந்த ஆதி பராசக்தி உனக்காக காத்திருக்கிறேன். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தை உன் வீட்டிற்குள் வைத்து நூத்தி எட்டு மூலிகைகள் கலந்த சாம்பிராணியை புகையை போட்டு அன்பு குழந்தையே, ஆண் பெண் உருவத்தை வாங்கி உன் செய்வினைக்கான பரிகாரத்தை செய்து இந்த வருட கடைசியிலேயே உன் செய்வினையை அழித்து விட வேண்டும். பிறக்கப் போகும் புது வருடம் புதுமையானதாக உனக்கு புது திருப்பத்தை கொடுக்க வேண்டும். நிச்சயமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், நல்ல காலம் உனக்கு பிறக்கப் போகிறது. இந்த வருட கடைசியிலேயே உன்னிடத்தில் இருக்கும் தீய சக்திகளையும் உன்னிடத்தில் இருக்கும் உன்னுடைய செய்வினைகளையும் அழிக்க தயாராகு. தாயே, நான் என்ன செய்வேன், என்னிடத்தில் காசு பணம் இல்லையே, ஏது செய்வேன் என்று புலம்பாதே. எத்தனையோ எங்கெங்கோ செலவு செய்த உனக்கு இதை வாங்குவதற்கு தடைகள் வராது. நீ இதை வாங்குவாய். ஓம் சக்தி. நன்றி.